அப்படி அப்படி.
மந்திரியாரே, இந்த சபைக்கு வடிவான வணக்கம்.
சுவாமி. வணக்கம் மகாராஜா.
மந்திரியாரே, பேரன்பார்ந்த பெரியோர்கள், பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்மை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வங்களாகிய ரசிகர் மக்கள் இந்த தீபவழியில் திருச்சபையான அமைத்து நாடகத்தை கண்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதானே? அமைத்து உண்மைதான் மகாராஜா.
இல்லையா?
ஆமா.
பாண்டோர் அனைவருக்கும் நமதியை வேறு கலைமகள் நாடக சபாவின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம்.
சரி. சார்பாக வணக்கம்.
நண்பா, இருப்பினும் இந்த சபையிலே இன்று சர்க்கரை விடுத்து சாதம் அளித்து வேண்டுதல் நாடகமா இன்று ஒரு நாடகத்தை சதுராட்டி வைத்திருந்தாலும் நடத்தும் நாடகமானது என்ன?
மகாராஜா, ஆமாங்க, உண்மையானங்க, அருமையா நடங்க.
என்னப்பா நாடகம்?
அரவான் கடபலிங்க.
மகாபாரதத்திலே ஓர்பதியாகி அரவான் கடபலி என்னும் நாடகத்தை அரங்கேற்றம் செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி, உண்மைதானங்க.
இந்நாடகத்தின் நான் யார்?
நீங்கள் யார்?
என் பெயரானது என்ன?
பேருங்க என்ன?
என்னாலாக வேண்டிய காரியம் என்ன? ஒவ்வொன்றாக சொல்லும்படி வந்து ஒழுக்கமாக கேட்டால் விளக்கமாக சொல்லுவேன்.
சரி,
ஏருக்கு மாறாக பேசினால் யமன் செய்யும் காரியத்தை எவன் செய்வேன் ஜாக்கிரதை.
அட போவாங்க.
ஏ
வர்றவங்களே இப்படிதான் சொல்ற, யார் தைரியம் அப்படிங்கிற
ஏங்க ஏங்க, அந்த எம யாருங்கிறீங்க?
அதானே? ஓய், யார் அவன்?
என் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
யமன் உன் ஃப்ரெண்டா?
ஆமா,
எப்படி அப்பா உன் க்ளோஸ் ஃப்ரெண்டானவன்?
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் கம்மங்குழி வியாபாரம் பண்றாப்பிடிங்களா?
ஆமா.
அவர் தானுங்களா ஏமா?
ஏய், திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல கம்மங்குழி வியாபாரி யமன் இல்ல, உயிரை கவர்ந்து செல்கின்றானே ஒருவன்.
அப்புறம் அட இவரு ஒயர்மேனு, ஒயர்மேனு.
யாரு? ஒயர்மேன். ஏதோ இந்த கரண்ட் கம்பத்துல இருந்து
அவர்தான், அவர் இபி இபி
பீஸ் கடை புடின்னு போனாரே, உங்க வீட்டுல பீஸ் கடை புடி அவரு தானே?
நாம போதையை போட்டுக்கிட்டு கரண்ட் பில்லு கட்ட மறந்து போயிட்டான்.
அதெல்லாம்
புடிக்கிட்டு போது என்ன பண்ணுவாங்க?
கரண்ட் பிள்ளைகளா காசெல்லாம் கொடுத்துதான் போனான் பொண்டாட்டி.
கொடுத்துட்டா அப்புறம் ராஜி
கொடுத்துட்டு ரோட்டு வேலைக்கு போயிடுச்சு. இந்த அலிகர் பிடிச்ச நாயை கரெக்டா அன்னைக்கு போய் கோட்டை குடிச்சிட்டு வந்துட்டான்.
அப்புறம் காசு இல்லை என்ன பண்ணுவாங்க?
அவன் கோட்டை கொட்டி படுத்துட்டா பீஸ் கடை பிடிச்சி போயிட்டான்.
பாருங்க, ஊமன மாதிரி முடிக்கிற மாதிரி கரண்ட் இல்லை.
இப்ப முடிக்காத என்ன பண்ணுவான் அவன்ரா அலிகர் போடுவேன். அட உங்க பாட்டியால போன மாசம் கொண்டு போகல, எருமை மேல ஒருத்தர் வந்தாரே,
எருமை கூதி எருமை மேல வந்தாங்க. சரி சரிங்க.
அவன் செய்யும் காரியத்தை இவன் செய்வான் ஜாக்கிரதை.
நாடகத்திலேங்க நீங்கள் வந்தபடியால் நீங்கள் யார்?
என்ன?
உங்க பெயர் என்ன?
என்ன?
நீங்கள் வந்த விஷயம் என்ன?
ஆமா.
நீங்கள் தெருவில் முக்க வேண்டும்
ஏய், தெருவில் எங்கடா சொல்ற?
இல்ல தெரிவிக்க வேண்டும் அரசு. முனிப்பு.
ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன், ஒழுக்கமாக கேள்.
சரிங்க.
சரியாக சந்திரகுலம் சந்திரகுலம் சந்திரே பிறந்த வரம் குருகுலப்பா குத்தி மக்களை தெரியாரே.
மந்திரியாரே, புரிந்ததா என்ன?
மகாராஜா புரியவில்லைங்களே.
உலகத்திலே யானை எறும்புக்கடை 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியிறக்கின்றாரே ஒன்னாகப்பட்ட சிவபெருமான்.
ஜீவன் ஜீவன்
அந்த சிவன் ஜலாகாரத்தை துணகரான் என்று யார்? சந்திர பகவான்.
சரி
அந்த சந்திர குலத்திலே வந்து சாஸ்திர ஓடி வேந்தோ பாண்டவரை ராஜாக்கள் பிறந்து
வந்து யாராருங்க?
தருவர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தருமன், பீமன், அர்ஜுனன், சரி
இப்படியாக உலகம் போட்டு உத்தம பாண்டவர் ஐவராஜாக்கள் பிறந்தார்கள்.
சரி மகாராஜா, இந்த ஐவர்ல உங்க பேர் என்ன பேர் மகாராஜா?
அந்த ஐவருடைய என் பெயரானது என்ன?
சரி, நீங்க 5 பேருங்க, நாங்க 3 பேர் பிறந்தோங்க.
உன் பெயரானது என்ன? யார் யார்?
சனி, ராகு, கேது.
அதிலே உன் பெயரானது என்ன?
ஜென்ம சனி.
ஜென்மசரி.
ஜென்ம சனிங்க.
கானகாரில் கொண்டு போய் கல்லு நடந்துன்னு விடாது.
ரெண்டாங்க தூக்கு தூக்குதாங்க.
ஆதலால் பாண்டவர் ஐவராஜாக்கள் என்று சொன்னேனே, அந்த ஐவருடைய நான் யார்?
ம் சரி, நீங்கள் யார்?
என் பெயரானது என்ன சொல்லவா?
பெயர் என்ன? நீங்கள் என்ன இது கூட எனக்கு தெரியாத. நீங்கள் யார்? உங்க பெயர் என்ன எனக்கு தெரியாம போயிருங்களா?
யார் அது?
நம்ம ஊர் எளிமேடு, உங்க பேர் சண்முகம், இது எனக்கு தெரியுமே.
சரி,
நீ கூட பயிர் சொல்லுவாரு, நான் கூட புளிப்பு சொல்லுவாரு.
அதாரா கேட்டா மடையா.
அதெல்லாம் கேட்டாங்களா?
ஏய், இந்நாடகத்தில் நான் யார்?
போல்
அவர் ஓழுங்கிற பத்தியா? நீங்க அதை கவனிக்கல பத்தியா? கொஞ்சம் கூட.
சாமி, ஓ சாமி, சாமி யாரு பேச்சு வேணா கேளுங்க.
ஏய், என்ன ஓழுங்கிற பாரு.
ஐயோ, மத்தாளர் பேச்சு மட்டும் கேட்காது சாமி.
ஆமா.
சரிவா.
சாமி மகாராஜா, உங்க சாமி முடிஞ்சு போச்சுங்களா?
புரிந்ததா என்ன?
புரியல மகாராஜா, புரியவில்லை.
புரியவில்லையா? பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஓ, ஐவராஜா கிடங்கி.
அந்த ஐவர் ராஜாக்களே இருவருக்கு முற்றவன், இருவருக்கு இளையவன், அங்குடி மாதம் தேவி பிறந்த ஏய், ஆனால் அழகு மன்னன் என் பெயராக என்ன?
சரி, மூத்தவன் இளையவன். சரி, தேதியில பிறந்தேன். ஓஹோய், என்ன பேர் மகாராஜா?
உயர்ந்த நெத்தி, ஒளிவை பார்வை, ஏய் அகண்ட மார்பு, நிகண்ட கரங்கள், எந்த காலை விழுதண்டை, அதிலே பரசிவனை, எப்படி உமயமாய்க்கும் மச்சரேகை, இப்படி அனைத்தும் கொண்டு ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் என் பெயர் தெரிந்தாயே.
நெற்றி, பார்வை, ஓய், மார்பு, கரங்கள், சரி சரி, ஓஹோய், கொண்டு மகாராஜா, பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் சொன்னீங்க.
மந்திரியாரே,
ஐவர்ல உங்கள் பேர் அர்ஜுன மகாராஜா.
ஆமா,
ஐவரை பெற்ற தாய் தந்தைகள் யார் மகாராஜா?
அர்ஜுனன் நானாக இருந்தாலும் அர்ஜுனன், பற்குணன், பார்த்திபன், இருடிவேந்தன்,
இருந்தாலுங்க பற்புடன் பார்த்திபன், உப்புமா திருடிவேந்தன், கேசரப்பு முடிஞ்சு போச்சு, நாளைக்கு வாங்கணும்.
கிரடிவேந்தன், ஏ கிரடிவேந்தன், கிரீடத்தை மீட்டு தெய்வலோகத்திலே தெய்வ தேவேந்திரனுக்கு சொந்தமான கிரீடத்தை சிறை மீட்டு கொடுத்தால் கிரடிவேந்தன் பட்ட பெயர் உண்டு.
உப்புமா திருடிவேந்தன், கிரடிவேந்தன். சரிங்க. ஓ, கிரடிவேந்தனுங்க, கிரடிவேந்தன் கொண்டே
கிரடிவேந்தன், இப்படி பல பெயரை கொண்டு அர்ஜுனன் என் பெயர் தெரிந்ததா என்ன?
அப்படி அர்த்தம் மகாராஜா.
மந்திரியாரே, இந்த பாண்டவரையும் பெற்றெடுத்த என் தாய் தந்தை.
சுவாமி அரசி, தாய் தந்தைகள் யார் சாமி? யார் சாமி?
உன் தாய் தந்தை.
நானும் தாயோத்த பிள்ளைங்க, தாய் இல்லாத பிள்ளைங்க சாமி.
தாய் என் தாய் தந்தை
யார் சாமி?
அந்த 10 மாத தான் வந்து ஐயாரோ குந்தி தேவி என்னை மாறாலே தொட்டில் கட்டியா என் அன்னையாரோ வந்தாடியா என் தந்தையாரோ பாண்டுராஜன் என் தாயாரோ குந்தி தேவி என் தந்தையோ பாண்டு மன்னன், என் தந்தையோ பாண்டு மகாராஜன்.
யாருங்க?
தாயோ குந்தி மந்தாரி இருதாய்மார்கள்.
சரி மகாராஜா.
குந்தமாதேவிக்கும் பாண்டு மன்னருக்கும் பாண்டவர் ஐவராஜாக்களாக பிறந்து
ஓ, ஐவராஜா நீங்கள் பிறந்த மகாராஜா. சரி.
பிறந்து பிறந்து வாரியமாய் சீரும் செல்வாக்கோடு வாழ்ந்து வந்தார்கள்.
வாழ்ந்தாங்க.
பெரியப்பா பிள்ளைகளோ கௌரவரோ 100 பேர்.
ஓ, 100 பேர் மகாராஜா.
ஆமா.
சரி.
100 பேராக இருந்தாலும் அண்ணன் தம்பி ஐவராஜாக்கள் நாங்கள் 105 பிள்ளைகள் அஸ்தாபனத்திலே வாழ்ந்து வந்தாலும்.
இருந்தாலுங்க. ஆஹா. சரி மகாராஜா.
ஏடே, பாடசாலை முதல் கொண்டு பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை ஒன்று நேர்ந்தது.
ஓஹோய். முதல் கொண்டு
என்ன செய்வீர்களா?
பகை ஒன்று என்றதுங்களா? எவரால மகாராஜா? எதனால காரணம் சாமி?
எதனால் பகை மூண்டது?
சொல்லு மகாராஜா.
ஐயோ, அதை நினைக்க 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 அங்கமெல்லாம் நெருப்பு போல் பத்தி எரிகிறது.
ஓஹோய்.
என்னப்பா செய்வது?
அப்படி என்ன சாமி ஆச்சு மகாராஜா?
யாரால் பகை நேர்ந்தது?
எவரால சாமி?
எவரால் பகை நேர்ந்தது?
சொல்லுங்க மகாராஜா.
அந்த வஞ்ச வஞ்ச குணியாலே வந்ததொரு பகை ஒன்று. அந்த வஞ்ச வஞ்ச குணியாலே வந்ததொரு பகை ஒன்று. மந்திரி, எந்தன் மந்திரியாரே? ஆமாப்பா. என் பங்காளியே திரியராஜன். ஐயா பகைத்தானே மாமாவி பாண்டவரை அந்த பாவி திரியராஜன்
மகாராஜா.
அன்பா.
சாமி.
வஞ்சகனாக சகுனியால்.
ஏங்க, சின்ன ஒரு விண்ணப்பம்.
என்னப்பா?
ஒரு மன்னன் நீங்க வந்திருக்கும் போதுங்க செடியில கொஞ்சம் வாடி போச்சுங்க.
சரி.
தண்ணி காய்ச்சிட்டு வந்துடுறோம் சாமி.
காட்டு காட்டு காட்டு. யார் வேண்டாங்கிறா?
செடி ரொம்ப வாடி கிடக்கு.
ஆகட்டும் ஆகட்டும். மன்னனாகிய மருமனாகிய துரியோதனுக்கு ஆக வேண்டும் என்று தாய் மாமனாகிய சகுனி மாமனுடைய வார்த்தையை நம்பி மன்னன் துரியோதனன் நகமும் சதையும் போல, மட்டையும் தேங்காயும் போல, மலரும் மனமும் போல, வானும் நிலமும் போல, பாண்டவரும் கௌரவரும் சந்தோஷமாக இருந்தும் இணைபிரியாத பிள்ளைகளைப் போல்.
சரி. சரி. போல. சரிங்க. சரி மகாராஜா.
அப்படி இணைபிரியாத பிள்ளைகள் போல் இருந்த 105 மன்னர் அஸ்தாபத்தில் ஓடிப்பாடி விளையாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஏ, ஐயோ, அவன் மனதிலே நஞ்சு என்ற விஷத்தை ஊட்டினார் யார்?
இருந்து சரி மகாராஜா. சாமி அரசே.
ஜகுனிராஜன்.
சகுனிராஜன்.
ஆமாம்.
சரிங்க.
ஜகுனியின் வார்த்தை கேட்டு சித்தப்பா பிள்ளை என்று கொஞ்சமேனும் பாராமல் அண்ணன் தம்பியினிடம் தெரியாமல் படிக்கு இந்த பாண்டவராக எங்கே எங்களை மன்னன் துரியோதனன் பகையாகவே நினைத்தானப்பா.
பாராமல். உங்களை
நான் என்ன சொல்வேன்?
அப்ப மகாராஜா.
அன்று முதல் இன்று வரையில் பாண்டவரை பகையாக நினைத்து சண்டாளனாகிய சகுனியின் வார்த்தை கேட்டு அமர வைத்தான் பகடையிலே.
சரி.
அமர்ந்தேன் நானும்.
நீங்களும்.
அப்படி அமர்ந்து என் அண்ணாராகிய தருமர் அமர்ந்து பகடையாடும் போது பகடையிலே பாண்டவர் ஐவராஜாக்கள் அனைவருமே தோல்வியடைந்தோம்.
ஓ. சரி மகாராஜா.
நாடு நகரம் உப்புச்சட்டி வர ஒரு அனைத்து இழந்தோம். இழந்த பிறகு 12 வனவாசம் போக வேண்டும். ஓராண்டு ஐக்காவால் முடித்து வந்தால் பாதி நாடு தருவேன் என்று மன்னன் உத்தரவு.
சரி மகாராஜா.
அவர் உத்தரவுக்கு ஏற்று புறப்பட்டோம். 12 வனவாசம் ஓராண்டு ஐக்காவாசம் முடித்தோம்.
ஓஹோ. சரி.
13 முடித்து நாடு கேட்டோம்.
நாடு கொடுத்தார்களா?
நாடு கொடுத்தானா?
சொல்லிருப்பார்களே.
சண்டாளனாகிய சகுனி இருக்கவர்கள் அந்த காரியம் நடக்குமா என்ன? நடக்கவில்லை. நாடு கொடுக்க மறுத்து விட்டான். நாடு கொடுக்க மறுத்ததற்காக வேண்டி என் மாமாவாகிய சகுனி யார் தாய் மாமனாகிய மாயவனை இறுதி கடைசியாக சென்று நாடு கேட்டு கொடுக்க முடியாது சொன்ன பிறகு 10 8 18 பாரத யுத்தம் ஆரம்பித்தார்.
சரிங்க. ஓஹோ சரிங்க.
யுத்தமானது ஆரம்பிக்க வேண்டும்.
ஆரம்பிக்க வேண்டுங்க. சரிங்க.
யார் யாருக்கு?
ஆஹா.
பாண்டவருக்கும் கௌரவருக்கும்.
ஓஹோ.
பாண்டவருக்கு இருப்பது 7 கோடி சேனைகள்.
சரிங்க.
அண்ணன் தம்பிகள் ஐவராஜாக்கள்.
ஆ.
கௌரவர் பக்கமா 100 பேர் அண்ணன் தம்பிகள்.
ஆஹா.
ஆதலால் அக்ரோடு சேனைகள் 11 கோடி சேனைகள்.
சரிங்க.
11 கோடி சேனைகளுக்கும் இந்த 7 கோடி சேனைகளுக்கும் பாண்டவர் ஐவராஜாக்களுக்கும் கௌரவர் 100 பேருக்கும் யுத்தமானது ஆரம்பித்தார்.
சரி. சரி மகாராஜா.
யுத்தமானது குருட்சேத்திரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி மகாராஜா.
நடக்க வேண்டும் என்று டேய், பாண்டவர் கிழக்கு பக்கமாக, கௌரவர் மேற்கு பக்கமாக இருந்து சண்டையானது ஆரம்பிக்க வேண்டும் முடிவெடுத்து விட்டோம்.
ஆஹா. ஓய். சரிங்க. சரி மகாராஜா.
ஆதலால் முடிவெடுத்து நாங்கள் என்னடா செய்வோம்?
சொல்லுங்க அரசே.
எப்பா, 7 கோடி சேனைகளும் ஐவராஜாக்கள் 100 பேர் ஜெயிக்க முடியுமா?
ஓய். ஆ. ஜெயிக்க முடியாது மகாராஜா.
11 கோடி சேனை ஜெயிக்க முடியுமா?
முடியாது, ஓஹோ.
இதற்கு என்ன செய்வது, ஏது செய்வது? என் மாமனும் சரி என்று வலது கையிலே கங்கணம் கட்டி வந்து விட்டார்.
உண்மைதான் மகாராஜா.
இந்த பாரத போர் எப்படி ஆரம்பிப்பது, எதை கொண்டு ஆரம்பித்து இந்த கௌரவரை ஜெயிப்பது என்று ஒன்றுமே தெரியாமல் தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆரம்பிப்பது. ஜெயிப்பதுங்க. சரி மகாராஜா.
13 முடிந்தது. யார் வில்லாலன் கொடுத்த கேசகமா நாட்டு உபயப்பட்டத்தில் நாங்கள் இப்பொழுது பரணவச்சாலையானது அமைத்து பாரத போர்க்களம் என்ன செய்வது, எப்படி செய்வது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி. சரிங்க.
இந்த வேளையில் என் அருமை தேவியாகிய பாஞ்சாலி, இன்னும் சுபத்திரை இவரையெல்லாம் இருக்கிறார்கள்.
சரி மகாராஜா.
ஆனால் அவரையெல்லாம் அழைத்து அமர வைத்து அண்ணன் தம்பிகளோடு ஆலோசனை செய்ய வேண்டும்.
செய்ய வேணுங்க.
என்ன செய்வது, ஏது செய்வது என்பதற்காக ஆலோசனை செய்தால் ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும்.
சரிங்க. ஓஹோ.
நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அண்ணன் தம்பிகளையும் என் அருமை தேவி.